நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பழனி அருகே கொத்தனாரிடம் ஐயாயிரம் ரூபாய் பறித்துச் சென்ற வழக்கில் பன்னிரண்டு மணி நேரத்தில் இரண்டு குற்றவாளிகளை கைது செய்த பழனி தாலுகா போலீசார் அதிரடி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஏரமநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் கன்னிமுத்து மகன் சரவணகுமார். இவர் நேற்று மானூர் அருகே கொத்தனார் வேலை முடித்து சம்பள பணம் ரூபாய் ஐயாயிரத்துடன் பழைய தாராபுரம் ரோட்டில் கோதைமங்கலம் அருகே வந்து கொண்டிருந்தவரை பைக்கில் வழிமறித்த இரண்டு மர்ம நபர்கள் அவரை அடித்து கீழே தள்ளி கத்தி முனையில் சரவணகுமாரிடமிருந்து ஐயாயிரம் ரூபாயை பறித்து செல்போனை பறித்து எறிந்தும் பைக்கில் தப்பினர். மேற்படி சம்பவம் தொடர்பாக பெறப்பட்ட புகாரின் பேரில் பழனி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தனஞ்செயன் அவர்கள் உத்தரவுப்படி உடனடியாக வழக்கு பதிவு செய்து துரித நடவடிக்கையில் இறங்கிய பழனி தாலுகா காவல் ஆய்வாளர் தங்கமுனியசாமி, சார்பு ஆய்வாளர் சந்திரன் தலைமையில் தலைமை காவலர் கார்த்திக் ராஜா, ஊர்காவல் படை வீரர்கள் மதன்குமார், மாரிமுத்து, சதீஷ் ஆகியோர் அடங்கிய தனிப்படை போலீசார் மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட பழனி அடிவாரம் குறும்பட்டியை சேர்ந்த செல்வம் மகன் கொத்தனார் பிரகாஷ் மற்றும் அடிவாரம் பகுதியை சேர்ந்த செல்வகுமார் மகன் ஆதிகேசவன் ஆகியோரை குற்றம் நடந்த பன்னிரண்டு மணி நேரத்துக்குள்ளாகவே கைது செய்து பணத்தை மீட்டு நடவடிக்கை மேற்கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.